ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் வச்சு ஒரு அருமையான சுவையில் Sidedish செய்ய போகிறோங்க. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய சைஸில் 2 வாழைக்காய் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை தோலெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் சீவிட்டு எடுத்துக்கலாம். கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய் சீவுற சீவல் இருந்துச்சுன்னா அது கூட வச்சுட்டு கொஞ்சம் கூட இந்த மாதிரி மேலே தோல் இல்லாமல் சீவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி 2 காயையும் கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் சீவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இதை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக கட் பண்ணும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி 2 வாழைக்காயும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வைக்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். பாருங்கள், 2 வாழைக்காயும் நான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கிற வாழைக்காயை இந்த சுட தண்ணியில் போட்டுக்கலாம். எங்கள் அம்மா எப்பவும் வாழைக்காய்னா இப்படி தான் செய்வாங்க. வாழைக்காயில் வாயுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு செய்யும்போது இந்த வாழைக்காயில் வாயுத்தன்மை இருக்காது, அது தண்ணியோடவே போயிடும். இப்போ ஒரு முக்கால் பாகம் இந்த வாழைக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு முக்கால் பாகம் வாழைக்காய் வெந்துருச்சு. இப்போது தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லா வாழைக்காயும் தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் குறைவாக இருக்கும். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த வாழைக்காய் மேலே நல்லா பைண்டிங் கொடுக்கும், அந்த மசாலாலாம் பிரிஞ்சு போகாமல். கூடவே நம்ம வாழைக்காய் வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். அதை பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா இந்த டைமில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம ஆற வச்சு வச்ச வாழைக்காயை இதில் சேர்த்துட்டு இந்த மசாலெல்லாம் இந்த வாழைக்காய் மேலே படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலாவில் புரட்டி வச்ச வாழைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை வந்து அப்படியே எல்லா வாழைக்காய் மேலே படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். வாழைக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். வாழைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. காரம் குறைவாக இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா வேக வச்சாச்சு. ஒரு தட்டில் இந்த மாதிரி வெள்ளை பேப்பர் அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் வாழைக்காய் வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உள்ளெல்லாம் மசாலா ஊறிட்டு பார்க்குறதுக்கு பாருங்கள் அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.